சித்தர்கள் தங்கள் வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு நிலையை அடைந்திருக்கிறார்கள் என்றால், நம்மை விட ஆறறிவை விட குறைவாக இருக்கக்கூடிய ஓர் உயிரினம் அந்த ஆற்றலை பெற்றிருக்கிறது அப்படின்னா நம்ப முடிகிறதா? என்னடா ஆறறிவு படைத்த நம்மனாலேயே அந்த சக்தியை பெற முடியலையே, நம்மை விட அறிவு சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு உயிரினத்திற்கு சித்தர்களைப் போல ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு சக்தி இருக்குதா அப்படின்னா சத்தியமாக இருக்கின்றது. மக்களே, நன்றாக சிந்தித்து பாருங்கள். மனிதன் பிறப்பதற்கு முன்பாகவே பிறக்கப்பட்ட உயிரினம் அது. மனிதன் கதிர்வீச்சுக்களால், ஏன் காய்ச்சலால் கூட இன்று தாங்க முடியவில்லை. ஆனால் அணு கதிர்வீச்சுக்கள் போன்றவற்றினால் கூட தன் உயிரை மாய்த்து கொள்ளாத சக்தி கொண்ட அந்த உயிரினம் அது. தலை துண்டித்தால் கூட பல நாட்களுக்கு வாழக்கூடிய சக்தி படைத்தது அந்த உயிரினம்.